ஓஷோவின் கருத்துப்படி முழு விழிப்புணர்வோடு வாழ்வது என்பது தியான நேரங்களுக்கு மட்டும் ஒதுக்கப்பட்ட ஒரு சடங்கு அல்ல. அது ஒரு முழுமையான மற்றும் உயிர்ப்பான வாழ்க்கை முறையாகும். இது கடந்த காலமும் எதிர்காலமும் இயக்கும் ஒரு இயந்திர வாழ்க்கையிலிருந்து இப்போதைய தருணத்தில் உண்மையாக வாழும் ஒரு அடிப்படை மாற்றமாகும். தூக்கத்தில் இருக்கும் ஒரு வாழ்க்கை எதிர்வினையால் நிர்வகிக்கப்படும் வாழ்க்கை. முழு விழிப்புணர்வோடு வாழ்வதே அந்த தூக்கத்திலிருந்து விழித்தெழுவதற்கான வழியாகும். இதற்கு அடிப்படை சாட்சியாக இருப்பது. இந்த பயிற்சி ஒரு எளிமையான ஆனால் ஆழமான செயலான சாட்சி பாவம் அல்லது கவனித்தல் மூலம் தொடங்குகிறது. இதன் பொருள் ஒவ்வொரு செயல், எண்ணம், உணர்ச்சியையும் எந்த தீர்ப்பும் பகுப்பாய்வும் தலையீடும் இல்லாமல் பார்ப்பதாகும். தளம் தூசி துடைக்கிற போது, குளிக்கிற போது, வாதாடுகிற போது தன்னில் ஒரு பகுதி விழிப்புணர்வு தனித்து அமைதியாக கவனிக்கும் நிலையில் இருக்க வேண்டும். இந்த கவனிப்பு எந்த விருப்பு வெறுப்பும் இல்லாமல் தேர்வில்லாத தன்மையோடு இருக்க வேண்டும் என்பதை ஓஷோ வலியுறுத்துகிறார். மகிழ்ச்சியையும் துயரத்தையும் நல்லதையும் கெட்டதையும் ஒரே தன்மையில் கவனிக்க வேண்டும். இந்த வெளிப்பார்வை அகங்காரத்தையும் துன்பத்தையும் உருவாக்கும் மனதின் சக்தியை முறிக்கிறது. முழு விழிப்புணர்வை அடைய ஓஷோ உருவாக்கிய செயலில் தியானங்கள் மிகவும் உதவியாக இருக்கும். நவீன மனிதர்களால் வெறுமனே அமர்ந்து மௌனமாக இருப்பது கடினம் என்பதை அவர் உணர்ந்தார். எனவே அவர் தியானங்களின் முதல் கட்டங்கள் குழப்பமான சுவாசம், கத்துதல், உணர்ச்சி வெளியீடு போன்றவற்றை கொண்டிருக்கும். இந்த மன அழுத்த வெளியீடு நமது மனதில் குவிந்த குப்பையை வெளியேற்றும் ஒரு முறையாகும். இந்த சக்தி வெளியான பிறகு நாம் சோர்வடைந்து தியானத்தில் இறுதி கட்டமான சாட்சி பாவ அமைதியில் இயல்பாக மூழ்கிவிட முடியும். மனம் முழுவதுமாக பிஸியாகி விட்டபடியால் அது இனி நம்மை ஆட்டி படைக்க முடியாது. அப்போதுதான் தூய விழிப்புணர்வு ஒளிர முடியும். முழு விழிப்புணர்வு வாழ்வதன் விளைவு உள் மற்றும் வெளி உலகங்களின் ஒருங்கிணைப்பாகும். இந்த நிலையையே ஓஷோ முழுமை, டோட்டாலிட்டி என்று அழைத்தார். நீங்கள் எந்த செயலை செய்தாலும் அதில் முழுமையாக ஈடுபடுவீர்கள். ஓய்வு எடுக்கும் போதும் முழுவதுமாக ஓய்வு எடுப்பீர்கள். இந்த முழுமை உள் மன மோதல் மற்றும் பிளவுபட்ட தன்மையை போக்கும். உண்மையுடன் சண்டையிடுவதற்கு பதிலாக விழிப்புணர்வு கொண்ட நபர் வெறுமனே இருப்பார். அது ஒரு கண்ணாடி போன்றது. அதன் முன் வரும் எதையும் மாறாமல் காட்டும், ஆனால் எந்த பிம்பத்தையும் சேர்த்து வைக்காது.
முழு விழிப்புணர்வே பேரின்பம் மற்றும் அமரத்துவத்தை அனுபவிக்கும் சாவி என்று ஓஷோ கற்பிக்கிறார். விழிப்புணர்வு மனம், உடல் மற்றும் அகங்காரத்தை கடந்தது. இந்த காலமற்ற நிலையில் வாழ்வதன் மூலம் ஒருவர் மரண பயம் மற்றும் தனித்து இருப்பதன் மாயையை தாண்டிவிட முடியும். முழு விழிப்புணர்வோடு வாழ்வது வாழ்க்கையே கொண்டாடுவதாகும். எதிர்கால இலக்குகளுக்காக ஓடுவதற்கு பதிலாக ஒவ்வொரு கணமும் ஒரு ஆன்மீக விழாவாக கொண்டாடப்படுகிறது. இதுவே அன்பும் சுதந்திரமும் நிறைந்த ஒரு வாழ்க்கை.